செம்பூர் விஷ்வ இந்து பரிஷத் மாபெரும் 2009 மகா திருவிளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்திருந்தது. பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு செம்பூர் காமராஜர் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற 20வது ஆண்டு திருவிளக்கு பூஜையை சந்திரா ரமணி விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதில் தவத்திரு வைத்திய லிங்கசாமி என்ற கொல்லிமலை சித்தர் ஆசியுரையும் டாக்டர் விஜயலட்சுமி கண்ணனின் சிறப்புரையும் இடம்பெற்று இருந்தது. கௌரவ ஆலோசகர்கள் எஸ். ராஜேந்திரன் சுவாமி, எஸ். பாலசுப்ரமணியன், வி. மகாராஜன், சே. அப்பாத்துரை ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் குர்லா சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் மங்கேஷ் குடால்கர் மற்றும் RSS பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். பூஜையில் சிறப்பு விருந்தினராக சயான் கோலிவாடா சட்டமன்ற உறுப்பினர் கேப்டன் ஆர். தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டார். பாஜகவில் 5 வருடம் மாநகராட்சி உறுப்பினர் மற்றும் மூன்றாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வெற்றிகரமாக பணியாற்றி வரும் கேப்டனுக்கு மும்பை பாஜக தென்னிந்திய பிரிவு சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மும்பை பாஜக தென்னிந்திய பிரிவு செயலாளர் சக்தி முத்துக்குமார் ஏற்பாடு செய்திருந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் செம்பூர் செல்காலனி ரோடு பகுதியில் பட்டாசுகள் வெடித்து மேளதாளத்துடன் கேப்டனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கேப்டனுக்கு மாலை அணிவித்தும் பொன்னாடை அணிவித்தும் கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் ராஜேஷ் புல்வாரியா, பாஜக பிரமுகர்கள் ராம்சந்த் கோயல், ஜான் வில்சன், முரளி கோவிந்தன் மேலகண்டி, இந்திய குடியரசுக் கட்சி அத்வாலே பிரிவு மும்பை செயலாளர் ஜெய்சிங் ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு செம்பூர் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பாளர் ஏ. திருமணி செல்வம் பொன்னாடை அணிவித்து நிகழ்ச்சியில் கௌரவித்தார். விளக்கு பூஜை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செம்பூர் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பாளர் ஏ. திருமணி செல்வம், இணை அமைப்பாளர்கள் எஸ். மாயகிருஷ்ணன், எம். ராஜா, மகளிரணி ஒருங்கிணைப்பாளர் பாலசுந்தரி செல்வபாண்டி, பூஜை குழு தலைவர் என். பாலசுப்பிரமணியன், செயல் தலைவர் எஸ். பேச்சித்துரை மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.